வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த ஆழ்மனம் ஆழ்மனம் ஆழ்மனம்ங்கிறீங்க. ஸோ நம்மளும் சொல்கிறோம், எல்லாரும் சொல்கிறோம். அந்த ஆழ்மனம் எப்படி வேலை செய்யும், அந்த ஆழ்மனத்துக்குள்ளே எப்படி போகணும், அங்கிற யாரெல்லாம் போகலாம், அதுக்கு என்னென்ன மாதிரி நம்ம தயார் பண்ணணும், நம்மளை நாம் ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு என்ன மாதிரி நம்மளை தயார் பண்ணணும் அங்கிற ஒரு சில விவரங்கள் நாம் பார்ப்போம். அப்போது நம்ம விவசாயம் பண்ணுறோம். 3 மாதம் வெள்ளாமை இருக்குது, 6 மாதம் வெள்ளாமை இருக்குது, 1 வருஷம் வெள்ளாமை இருக்குது. மரம் செடி கொடிகள் அது வாட்டில் பெர்மனெண்ட்டாக இருக்கும். என்ன கொய்யா மரம் நட்டுறோம் 10 வருஷம். இந்த மாதிரி ஒரு சின்ன வெள்ளாமை வைக்கணும்னாவே நம்ம இந்த நிலத்தை பண்படுத்தணும், என்ன நல்லா உழுகணும், தேவையான உரம் போடணும், குப்பை போடணும், அப்புறம் தண்ணி நீர் விடணும், விதைகள் நட்டணும். என்ன விதைகள்லாம் நட்டி என்னென்ன 3 மாதம் விதை இருந்தால் 3 மாதம் அப்படியே போட்டு தண்ணி விட்டு 3 மாதத்தில் அறுத்துருவோம். 6 மாதம் விதை நெல்லுன்னா 6 மாதத்தில் அறுத்துருவோம். இந்த கொய்யா இந்த மாதிரி பழச்செடிகள் இந்த மாதிரினா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு கொடுக்கும். தென்னை மரம் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கூட இருக்கும். இந்த மாதிரி மரம் செடி கொடிகள் நிறையா பலன் தரக்கூடியது. எல்லாம் இருந்தாலும் அதுக்கு நிலத்தை பண்படுத்தணும், அதுக்கு உரம் இடணும், தண்ணி விடணும், அப்புறம் அது வார வாரம் அதில் களை எடுக்கணும். 3 மாதம் 6 மாதம் பயிர் போயிடுச்சுன்னா அதை எடுத்துகிட்டு திருப்பி வேறு பயிர் போது பழையபடி நிலத்தை உழுகணும், திருப்பி உரம் போடணும், திருப்பி தண்ணி விடணும். அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற பயிர் செய்யணும். பெரிய மரங்கள் ஒரு வருஷம் மரம், 2 வருஷம் மரம், 6 வருஷம் மரம், 10 வருஷம் மரம், 100 வருஷம்னா குறைஞ்சது 10 நாளைக்கு ஒரு தடவை அதை வெட்டணும், களை வெட்டணும், தண்ணி விடணும். ஒரு மாதத்துக்கோ 2 மாதத்துக்கு ஒரு தடவை உரம் போடணும். அப்படின்னா தான் அந்த மரங்களில் இருக்கக்கூடிய வெள்ளாமைகள், அதில் வரக்கூடிய அதாவது விளைச்சல்கள், அதில் வரக்கூடிய ஈல்டு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோமோ அது சரியாக வரும். அதே மாதிரி ஆழ்மனம், ஆழ்மனம் வித்தியாசமான மனம். ஏன்னா இது இந்த ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு மூணே மூணு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 3 விஷயங்களும் கண்டிப்பாக நீங்கள் அனுசரிக்கணும். ஒன்று, அவசரப்படக்கூடாது. ஒரு வாரத்தில் ஆழ்மனத்துக்கு போயிடலாம், ஒரு மாதத்தில் போயிடலாம், 2 மாதத்தில் போயிடலாம், 6 மாதத்தில் போயிடலான்னு அவசரப்பட்டு ஆழ்மனத்துக்குள்ளே போகணும்னு நினச்சா தோற்று போயிடுவீங்க. தெளிவாக வச்சுக்கிட்டு அவசரப்பட்டால் தோற்று போயிடுவீங்க. 2, ஆழ்மனத்துக்கு போகும்போது அவநம்பிக்கை, அந்த வேலை செஞ்சு இங்கே வேலை செஞ்சு எங்கெங்கேயோ வேலைகள்லாம் செஞ்சு ரெஸ்ட்லெஸ், என்ன அமைதி இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக ஆழ்மனத்துக்கு எத்தனை வருஷமானாலும் உங்களால் போகவே முடியாது. அவசரப்படக்கூடாது, அமைதியின்மை, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. இன்னொன்று, அதுக்கு அடுத்தது அவநம்பிக்கை. இதெல்லாம் ஒன்றா, இப்படியெல்லாம் ஆழ்மனத்துக்கு பண்ணி போகணுமா, இப்படி போக முடியுமா? அவநம்பிக்கை இருக்கக்கூடாது. அவநம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக ஆழ்மனத்துக்குள்ளே போக முடியாது. ஃபண்டமெண்டல்ஸ், ஆரம்பம், ப்ரிலிமினரி. இதை யார் வேணுமாலும் போகலாம். ஆணாக இருந்தாலும் ஆழ்மனத்துக்கு போகலாம், பெண்ணாக இருந்தாலும் ஆழ்மனத்துக்கு போகலாம். ஆண்கள் தான் போக முடியும், பெண்கள் தான் போக முடியும்னு கணக்கே கிடையாது. யார் வேணுமாலும் ஆழ்மனத்துக்குள்ளே போய் நிறையா நம்ம என்ன வேணுமோ அதை சாதிக்கலாம். ரெண்டு, ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அதுக்கடுத்து ரொம்ப பேர் கேட்குறாங்க, ஐயா நான் அசைவம் சாப்பிட்றேன், என்னால் ஆழ்மனத்துக்கு போக முடியுமான்னு மாறி மாறி ட்ரை பண்ணேன், நான் போக முடியலைங்கிறேன். ஐயா நீ சைவமாக இரு, இல்லைன்னா அசைவமாக இரு, நீ எதை வேணுமா சாப்பிடு. உணவு சாப்பிட்றது உன்னுடைய உரிமை, உன்னுடைய கடமை. உனக்கு எது தேவையோ அதை சாப்பிட்டுக்கா, அது ஒரு தடையல்ல. இந்த ஆழ்மன பயிற்சிக்கு உணவு ஒரு தடையல்ல. ஆனால் அந்த சாப்பிட்ட உணவு செரிமானமாகணும், ஜீரணமாகணும். தகுந்த அதோடு ஜீரணமாகி எப்போ பார்த்தாலும் உடம்பை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், சுறுசுறுப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். அப்படிப்பட்ட உணவுகளை நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கிடுங்க. ஒன்று. அதுக்கு அடுத்தது இன்னொன்று, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஐயா நான் அந்த மதம், இந்த மதம், இந்த மதம், ஆனால் மதம் ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு மதம் ஒரு தடையல்ல. யார் வேணுமா போகலாம். இந்துக்கள் போகலாம், இஸ்லாமியர் போகலாம், கிறிஸ்தவர்கள் போகலாம், பௌத்தர்கள் போகலாம், ஜைனர்கள் போகலாம், பாசிச மக்கள் யார் வேணுமாலும் போகலாம். ஆழ்மனம்ங்கிறது அதுக்கு இனம் கிடையாது, மதம் கிடையாது. தெளிவாக வச்சுக்கிடுங்க. நமக்கு நம்மளை நாம் நல்ல முறையில் பாதுகாத்தால் எல்லா கடவுள்களும் ஒன்று தான். உலகத்தில் உள்ள சகல கடவுளும் சகல மதத்தில் உள்ள கடவுளும் அவங்க எல்லாரும் அதைத்தான் சொல்கிறாங்க. நீ உன்னுடைய ஆழ்மனத்துக்கு போ, உன்னுடைய ஆழ்மனத்துக்கு போ. ஆழ்மனம்தான் கடவுள். நம்முடைய ஆழ்மனம்தான் இறை சக்தி. இறை சக்தி பெரிய சக்தி. அந்த இறை சக்தி தான் நம்ம ஆழ்மனம். நாம் எந்த கடவுளை வேணுமாலும் கும்பிடலாம். புத்தரை கும்பிடுங்க, இயேசுவை கும்பிடுங்க, அல்லாவை கும்பிடுங்க, என்ன எந்த மதத்தை வேணுமா எல்லோருமேவும் நல்ல இறை அன்பு, இறை பண்புகள் தான் நமக்கு கொடுக்குறாங்க. எல்லாருமே, எல்லா தெய்வங்களும், எல்லா மத தெய்வங்களும் நம்ம இறை பண்பு தான் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதனால் எந்த மதம் இருந்தாலும் ஆழ்மனத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு தடையே இல்லை. அதுக்கடுத்து அதை விட முக்கியம், எந்த வயதினரும் போகலாமான்னு கேட்குறாங்க. 70 வயசுக்காரன் கேட்குறான், 90 வயசுக்காரன் கேட்குறான், 50 வயசுக்காரங்க, 6 வயசுக்காரங்க கேட்குறாங்க. இப்போது நான் நிறைய பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 6 வயசுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ 20 வயசு வரை கொடுத்துட்டு இருக்கிறேன். 30 வயசுக்காரங்களும் கொடுத்துருக்கேன், 40 வயசுக்கும் கொடுத்துருக்கேன், 50 வயசுக்கும் கொடுத்துருக்கேன். அந்த 30 வயசு 40 வயசு எனக்கு சக்ஸஸ் ஆகலை. ஆனால் அந்த பயிற்சி நீண்ட காலம் பண்ணினால் நாம் நிச்சயமாக ஆழ்மன பயிற்சியில் நிச்சயமாக ஜெயிச்சிருக்கலாம். 6 வயசுலேருந்து 20 வயசு உள்ள குழந்தைகள் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருக்காங்க, நினைச்சதை சாதிக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. அந்த 6 வயசுலேருந்து 10 வயசுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக செய்யாங்க. அந்த பயிற்சியை கரெக்டாக பண்ணுறாங்க, அவங்க சாதிக்கிறாங்க. அப்போது 10 வயசுக்கு மேலே போகும்போது கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. 20லேருந்து 30 வயசுக்கு அதை விட லேட் ஆகும், 30 to 40 late ஆகும், 50 வயசுக்கு மேலே கொஞ்சம் லேட் ஆகலாம். அந்த பயிற்சியான முடியும். இப்போ நம்ம பாருங்கள், புத்தர் எத்தனையோ வயசுக்கு அப்புறம் தான் ஞானம் கிடைச்சது. இயேசு என்ன, அல்லாஹ் என்ன, எல்லாருமே சித்தர்கள் தான். என்ன இப்போது விவேகானந்தர் என்ன, வித்தேஸ்வரர் என்ன, பதஞ்சலி முனிவர், இவங்கெல்லாம் பதஞ்சலி முனிவரெல்லாம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் மதங்கள் தோன்றுவதற்கு முன்னால் இதை சொல்லியிருக்காரு. இந்த கூடு விட்டு கூடு பாயிறது என்ன, எங்கேருந்து எங்கே வேணும் போகலாம். ஆழ்மனத்தை பற்றி அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி யோக சாஸ்திரங்கள், பதஞ்சலி முனிவரின் யோக சாஸ்திரங்கள் நிறைய புக் எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஆழ்மனத்துக்கு எந்த வயசுல எப்படி வேணுமா போகலாம். விவேகானந்தர் போயிருக்காரு, என்ன புத்தர் போயிருக்கார், யுத்தேஸ்வரர் போயிருக்காரு. அமெரிக்காவில் பிளவட்கி அம்மையார்னு ஒரு அம்மையார் ஆழ்மனத்துக்கு போய் நிறைய சாதிச்சுக்காங்க. ரஷ்யாவில் வாசி ஒன்று ஒருத்தர் போயிருக்கிறாரு. நிலகுணான்னு ஒரு அம்மா இஸ்ரேலில் போயிருக்கிறாங்க. இஸ்ரேலில் இருந்து ஆழ்மனத்துக்கு போயிருக்காங்க. எட்கார்ட் கேஸ் அமெரிக்கர், ஒன்றுமே தெரியாது, 7 7 தான் படிச்சிருக்காரு. இந்த ஞானமே கிடையாது. அதாவது மெடிக்கல் மருத்துவ ஞானம், மருத்துவமே இல்லாதவர் நிறைய மருத்துவத்தை பற்றி நிறைய பெரிய பெரிய டாக்டர் அவங்க கிட்ட போயிருக்கிறாங்க. எட்கார்ட் கேஸ், எட்கார்ட் மில்சன் ஆழ்மன ஆராய்ச்சிக்கு விண்வெளிக்கு போனவர், அங்கே போய் ஆழ்மன ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசுல ஆழ்மன ஆராய்ச்சி பண்ணலாம், அதுக்கு வயசு தடையல்ல அப்படின்னு நிறைய சாதிச்சு பெரிய விஞ்ஞானிகள் நிறைய ஆழ்மனத்தை பற்றி சீக்ரெட் இன் லைஃப் நிறைய படிக்க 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 ஓல்டு டைரிஸ், பழைய டைரி தாள்கள், இந்த மாதிரி நிறைய புஸ்தகங்கள், நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள் நிறைய எழுதியிருக்காங்க. அவங்கவுங்களுடைய அனுபவங்களை பற்றி எழுதியிருக்காங்க. அவங்கள 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு அவ்வளோ பேரும் ஆழ்மனத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு வயசு ஒரு தடையல்ல. இப்போது இந்த ஆழ்மனத்துக்கு யார் யாரெல்லாம் போகலான்னு பார்த்தோம். அதுக்கு ஒரு சில முறையான பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகள் எடுத்தால் தான் ஆழ்மனத்துக்கு நம்ம போக முடியும். ஏன்னா அந்த பயிற்சி இல்லாமல் நம்ம ஆழ்மனத்துக்கு போகவே முடியாது. அந்த பயிற்சி நிறைய பயிற்சி இருக்குது, ஏகப்பட்ட பயிற்சிகள் இருக்குது. அதில் ஒரு சின்ன பயிற்சி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எல்லாருக்கும் அதைத்தான் சொல்கிறேன். அப்போது சின்ன பயிற்சிகள் தான் வேணும் ஆழ்மனத்துக்கு போகிறதுக்கு, பெரிய பயிற்சி வேண்டாம். ஏன்னா நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பயிற்சிகள் பண்ணுவாங்க. அது அவங்க மனசை பொறுத்தது, அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது, அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் டெய்லி நான் என்ன செய்கிறேன்னா ஒரு 15 நிமிஷம், 20 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரம் என்னால் முடியும். பேசாமல் கண்ணை மூடிடுவேன். இந்த புருவத்துக்கு மத்தியில் மூக்கும் ரெண்டு புருவமும் சேர்கிற இடத்த பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருவேன். அவ்வளோதான் என்னுடைய இது, அவ்வளோதான். வேறு எதுவுமே செய்கிறதில்லை. வேறு எந்த விதமான பயிற்சியும் கடினமான பயிற்சி செய்கிறதில்லை. இது சிம்பிளாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது எனக்கு போதுமானதாக இருக்குது. அப்போது இந்த பயிற்சி இது இல்லாமல் நான் என் பிள்ளைகளுக்கு நிறைய பயிற்சி கொடுக்குறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு பலவிதமான பயிற்சி கொடுக்குறேன். ஏன்னா அதில் அவங்க நிறைய சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த சின்ன பயிற்சி தான் பண்ணுறேன். அந்த காலத்தில் முறையான ஞானம் உள்ளவங்க தான் ஆழ்நிலைக்கு போனாங்க. அது யாரெல்லாம்னா புத்தர், என்ன விவேகானந்தர், பதஞ்சலி முனிவர், ரிஷிகள், அவங்களாம் நிறைய பேர் போயிருக்காங்க. ஏன் அப்படி போயிருக்காங்கன்னா அவங்களால தான் முடியும். இதுவும் இல்லாமல் ஞானிகள், யோகிகள் இதெல்லாம் அவங்க எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கலை. அவங்க எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையிலிருந்து இதையெல்லாம் சாதிச்சாங்க. அவங்களால் ஆழ்மனத்துக்கு போக முடிஞ்சது. ஆனால் நம்ம அப்படி இல்லை. நாம் எதையும் சாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஆழ்மனத்துக்கு போக போகிறதில்லை. நிறைய சாதனைகள் பண்ண போகிறோம். என்ன நிறைய சாதனைகள் பண்ண போகிறோம். அந்த சாதனைகள் பண்ணுறதுக்காக நம்ம ஆழ்மனத்துக்கு போக போகிறோம். அப்போ கட்டுப்பாடு, உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்கள், என்ன அதுக்கு அடுத்தது எதைத்தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும், உயர் உணர்வுகள், உயர் நிலைக்கு போகிறதுக்கு உயர் உணர்வுகள், இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஆழ்மனத்துக்குள்ளே போக போகிறோம். என்ன ஆழ்மனத்துக்குள்ளே போகிறதுக்கு இந்த மாதிரி நான் சொன்ன இது நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளவு மாதங்கள், மாதங்கள், வருஷங்கள் எவ்வளோ வேணுமோ சொல்லிட்டு போய் இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது இருந்தால் நம்ம ஆழ்மனத்துக்குள்ளே போகலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.